ஆசிரியர் பணிக்கான டெட் தேர்வு அறிவிப்பு. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு வயது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியின்படி பதினெட்டு வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு கிடையாது. தகுதி: ஏதாவது ஒரு பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்புடன் பிஎட் முடித்திருக்க வேண்டும். பட்டப்படிப்பில் குறைந்தது ஐம்பது சதவிகித மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். அல்லது ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் ஆசிரியர் பணிக்கான இரண்டு வருட தொடக்கக் கல்வி பாடத்தில் டிப்ளமோ படிப்பை முடித்திருக்க வேண்டும். பட்டப்படிப்புடன் பிஎட் பட்டம் பெற்றவர்கள் டிஎன் டெட் தாள் ஒன் மற்றும் தாள் டூ தேர்வெழுதி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஆசிரியராக பணிபுரியும் தகுதியை பெறுவர். ப்ளஸ் டூ படித்து தொடக்கக் கல்வி ஆசிரியர் பயிற்சி பெற்றவர்கள் டிஎன் டெட் தாள் ஒன் மட்டும் எழுத அனுமதிக்கப்படுவர். அவர்கள் ஒன்று முதல் அஞ்சு வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆசிரியராக பணிபுரியலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடத்தப்படும் ஆப்ஜெக்டிவ் டைப் கேள்விகளை கொண்ட டிஎன் டெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவர். இத்தேர்வு ரெண்டு தாள்களை கொண்டது. டிஎன் டெட் தாள் ஒன் தேர்வு நவம்பர் ஒன்றாம் தேதியும் தாள் டூ தேர்வு நவம்பர் ரெண்டாம் தேதியும் நடைபெறும். கட்டணம்: பொது மற்றும் ஓபிசியினருக்கு ரூபாய் அறுநூறு, எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் முந்நூறு. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். W W dot T R B dot T N dot C O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.